ஒரு தேவ ஊழியக்காரருடைய மிக முக்கியமான ஒரு செயல்பாடு, அவர் ஒரு நல்ல போதனையை ஜனங்களுக்கு கொடுக்கணும். ஒரு நல்ல போதகருடைய மிக முக்கியமான அடையாளம், அவர் சத்தியத்தை வந்து சரியாக பேசணும். சத்தியம் தொடர்பாக என்னென்ன பேசணுமோ அதெல்லாம் பேசணும். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் அத்தியாயத்தினுடைய ரெண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தீமோத்தேயுக்கு அப்போஸ்தலன் பவுல் எழுதுகிற பொழுது, அவன் போதக சமர்த்தனாக இருக்கணும். போதிக்கிறதுல he must be very smart. அப்படின்னா ரொம்ப நயவசனிப்போட, ரொம்ப அட்ராக்டிவாக, ரொம்ப கவர்ச்சியாக அப்படி கிடையாது. சத்தியம் என்பது சரியான விதமாக சொல்லப்பட வேண்டும். ஆக ஒரு நல்ல போதகரை நீங்கள் அவருடைய நல்ல போதனையால் தான் அடையாளம் காண முடியும். உங்கள் போதகரை நீங்கள் நல்ல போதகராக பார்க்கிறீர்கள் என்றால், இல்லை என்றால் நீங்கள் பிரசங்கம் கேட்கிற, செய்தி கேட்கிற எந்த ஒரு போதகரையும் நல்ல போதகராக பார்க்கல என்றால், அந்த நல்ல போதகரிடத்துல இப்ப நாம பார்க்கிற சில அடையாளங்கள் இருக்கிறதா என்பதை நீங்க ரொம்ப கவனிக்கணும். முதலாவது அடையாளம் என்னன்னு சொன்னா, ஒரு நல்ல போதகர் மிக முக்கியமாக ஜனங்களுடைய மனம் திரும்புதலை குறித்தும், ரட்சிப்பை குறித்தும், மறுபடியும் பிறத்தலை குறித்தும், தேவனுடைய பிள்ளையாக பிறக்கிறதை குறித்தும் பேசுவார். ஏன்னா எபிரேயர் ரெண்டாம் அத்தியாயத்துடைய நான்காம் வசனம் சொல்லுகிறது, இவ்வளவு பெரிதான ரட்சிப்பு, அதை குறித்து நீங்க கவலை இல்லாமல் இருந்தால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்ளுவீங்க? அப்போ அவ்வளோ பெரிதான ரட்சிப்பை குறித்து ஊழியக்காரங்க என்ன செய்யணும்? அவ்வளோ பெருசாக பேசணும். ஏன்னா ரட்சிப்பு தான் பேசிக், அதான் ஃபவுண்டேஷன். இங்கிருந்தா தொடங்கணும். மனிதனுடைய மனம் திரும்புதலுக்காக, ரட்சிப்பிற்காகவும் மறுபடியும் பிறத்தலுக்காகவும் தான் இயேசு கிறிஸ்து சிலுவையில் தம்முடைய ஜீவனை கொடுத்தார். லூக்கா இருபத்தி நான்காம் அத்தியாயத்தினுடைய நாற்பத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது, பாவ மன்னிப்பும் மனம் திரும்புதலும் எல்லா ஜனங்களுக்கும் பிரசங்கிக்கப்படணும். அவ எந்த ஒரு தேவ ஊழியக்காரராக இருந்தாலும் நீங்கள் அவரை ஒரு நல்ல போதகராக பார்க்க விரும்புகிற பொழுது அவரிடத்துல இந்த அடையாளம் இருக்கிறது. அதாவது இந்த போதனை அவர் ரட்சிப்பை ரொம்ப மிக முக்கியமாக எண்ணுகிறாரா? என்னங்க ஏனென்றால் ஜனங்களை குறித்து அவருக்கு ஒரு நல்ல விஷன் வேணும். என்ன கரிசனை என்று சொன்னால், எந்த ஒருவரையும் அவர் ரட்சிக்கப்பட்டவராக இருக்கணும், மனம் திரும்பினவராக, மறுபடியும் பிறந்தவராக, தேவனுடைய பிள்ளையாக இருக்கணும். அந்த விதமான ஒரு தரிசனம் இருக்கணும். அவர் சர்ச்சில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கலாம், நல்லா ஜெபம் பண்ணுறவராக இருக்கலாம், பைபிள் படிக்கிறவராக இருக்கலாம், ஆராதனை பண்ணுறவராக இருக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கலாம். என்ன இருந்தாலும் அவர் ரட்சிக்கப்பட்டவராக இருக்கிறாரா, அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால உண்மையான போதகர் ஜனங்களிடத்துல முதலாவது ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தை பார்க்க விரும்புவார். அவர் சுவிசேஷகராக இருந்தாலும் சரி, போதகராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கெப்பாசிட்டியில் ஊழியராக இருந்தாலும் சரி, அவர் ஜனங்களை ரட்சிக்கப்பட்டவராக, ஏன்னா இந்த ரட்சிப்பிற்காக தானே இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார். எனவே நல்ல போதகருடைய மிக முக்கியமான அடையாளம், அவர் ரட்சிப்பை குறித்து உரிய விதமாக பிரசங்கிக்கின்றார்.
ஏதோ கடமைக்காக ஒரு நாள் பிரசங்கம் பண்ணிட்டு அப்படி விடுறதில்ல. எந்த ஒரு சூழ்நிலையிலும் ரட்சிப்பை குறித்து அவர் போதுமான அளவிற்கு பிரசங்கம் பண்ணுகிறார். இரண்டாவது, ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அவர் உண்மையிலே ரட்சிக்கப்பட்டிருக்கிறாரா என்பதை கூட அறிவதற்கு அடையாளம் என்னன்னு சொன்னா அவருடைய வாழ்க்கையில இருக்கிற நற்கனிகள், நற்குணங்கள். எனவேதான் யோவான் பதினைந்து எட்டுல வாசிக்கும் பொழுது என்னிலே நிலைத்திருங்கள் என்று சொன்ன ஆண்டவர் நிலைத்திருந்தா என்ன நடக்குங்கிறத சொன்னார். என்ன நடக்கும்னு சொன்னாரு? அவர்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பார்கள். என்னிலே நிலைத்திருக்கவில்லை நீங்க கனி கொடுக்க மாட்டீங்க. கனின்னா என்னது? கலாத்தியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல வாசிக்கும் பொழுது நல்ல சுபாவங்கள், அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய சாந்தம், பொறுமை, தயவு, இந்த மாதிரி நிறைய நல்ல பண்புகள், நல்ல ஆட்டிடியூட்ஸ், நல்ல குவாலிட்டிஸ், நல்ல பிஹேவியர்ஸ், நல்ல விதமான குணாதிசயங்கள். அப்போ விசுவாசிகளுடைய வாழ்க்கையில ஜனங்களிடத்துல நல்ல குணங்களை உருவாக்குறதுலையும் நல்ல குணங்களை எதிர்பார்க்கறதுலையும் ஒரு போதகர் வந்து அவர் எந்த ஊழியம் பண்ணாலும் சரி, அவர் அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நற்குணாதிசயங்களை குறித்து உங்களுடைய போதகர் இல்லைன்னா நீங்கள் பிரசங்கிக்கிற எந்த ஒரு போதகராக இருந்தாலும் சரி, அவர் எவ்வளவு பேசுறார், வல்லமை குறித்து பேசலாம், அபிஷேகத்தை குறித்து பேசலாம், அக்கினியை குறித்து பேசலாம், அதிசயங்களை குறித்து பேசலாம், அற்புதங்களை குறித்து நிறைய கால் பேசலாம், நிறைய டாபிக்ஸில் பேசலாம், ஆசீர்வாதங்களை குறித்து ரொம்ப பேசலாம். ஆனால் அவர் ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு மனிதனிடத்துல ரட்சிக்கப்பட்டதற்கு அடையாளமாக இருக்கிற நற்குணங்களை பற்றி எவ்வளவு பேசுறார், அந்த நற்குணங்களை வளர்றதுக்கு எவ்வளவு பேசுறார். ஏன்னா அதை உரமிடுகிறது மாதிரி நல்ல சுபாவங்களை ஒரு விசுவாசி இடத்துல பார்க்கிறது ஊழியக்காரருடைய மிக முக்கிய தரிசனமா இருக்கணும். ஒருத்தர் வந்து எவ்வளவுதான் ஜெப வீரராக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் வந்து ஆராதனை வீரராக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் காணிக்கை வீரராக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் வந்து ஆசீர்வாத வீரராக இருந்தாலும் சரி, அவர் நல்ல குணாதிசய வீரராக இருக்கிறாரா? ஏன்னா குணங்கள் தான் ஆசீர்வாதத்தினுடைய மிகப்பெரிய அடையாளம். குணாதிசயங்கள் தான் ஆண்டவர் ஒரு மனிதனோடு இருப்பதனுடைய மிக முக்கியமான அடையாளம். குணாதிசயங்கள் தான் ரட்சிக்கப்பட்ட அடையாளம். குணாதிசயங்கள் வழியாக தான் தேவ ஆசீர்வாதம் வருகிறது. எனவே ஒரு நல்ல போதகர் அவர் மிகுதியாக அதிகமாக நல்ல சுபாவங்களை குறித்து, நல்ல குணங்களை வளர்றது குறித்து உங்களுக்குள்ள பொறுமை வரணும், தாழ்மை வரணும், உண்மை வரணும், நீதி வரணும், நியாயம் வரணும், நல்ல நல்ல சாந்த குணம் வரணும், பண ஆசை, பொருளாசை இவைகளை எதிர்க்கிற குணம் வேணும். இந்த மாதிரி குணாதிசயங்களை குறித்து he will give more important. அவர் தான் நல்ல போதகர். அப்போ ஒரு போதகருடைய பொதுவான எல்லா பிரசங்கங்களையும் வைத்து நீங்கள் பார்க்கும் பொழுது அதை ஒத்த ஒரு பிரசங்கத்துக்குள்ள எல்லாம் வந்து விடாது. ஆனால் பொதுவாக ஒரு பிரசங்கிக்கிற பொழுது அவர் குணாதிசய ரீதியான வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கறத கவனிக்கணும். மூன்றாவது அடையாளம், கிறிஸ்தவ வாழ்க்கையினுடைய அடிப்படையே தேவ உறவு தான். புதிய ஏற்பாடே தேவ உறவில் வாழ்வதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறத சொல்கிறது. தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை நமக்காக தந்தளினார். யோவான் மூன்று பதினாறு. யோவான் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக அவர் ஏற்றுக்கொண்டால் தேவனுடைய பிள்ளைகளாகிறார்கள், அதிகாரம் பெறுகிறார்கள். உறவு.
எபேசியர் ரெண்டு பத்தொன்பதை வாசிக்கும் பொழுது நீங்கள் அந்நியரும் பரதேசிகளும் இல்லை. ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அத்தியாயம் ஒன்பதை வாசிக்கும் பொழுது நீங்கள் இயேசு கிறிஸ்து ஐக்கியமாக இருக்க அழைக்கப்பட்ட. அப்போ தேவ உறவு. ரோமர் எட்டு பதினைந்தை வாசிக்கும் பொழுது அப்பா பிதாவை கூப்பிடும்படிய புத்திர சுவீகார ஆவி. அதுபோல எட்டு பதினேழை வாசிக்கும் பொழுது புத்திரான சுதந்திரமாமே. இந்த மாதிரி எங்க பார்த்தாலும் தேவ உறவு, the relationship with God, fellowship of God, இதுதான் ரொம்ப சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு விசுவாசிக்கு மிக முக்கியமான தேவை என்ன தெரியுமா? எவ்வளோ பக்தி வைராக்கியம் இருக்கலாம், எவ்வளோ ஊழிய வைராக்கியம் இருக்கலாம், காணிக்கை வைராக்கியம் இருக்கலாம், ஆசீர்வாதத்தை தேடுறவராக இருக்கலாம், அவருடைய வாழ்க்கையில தேவ உறவுடன் வாழ்றாரா, தேவ உறவை தேடுகிறாரா, தேவ ஐக்கியத்துல வாழ்கிறதுல அதிக கவனம் செலுத்து. ஏன்னா தேவ ஐக்கியத்துல வாழுகிற பொழுது நல்ல சுபாவம் வரும், நல்ல பண்பு வரும், நல்ல மனநிலை வரும். அப்பொழுது சமாதானம் வரும், சந்தோஷம் வரும், தைரியம் வரும், நம்பிக்கை வரும், பாவத்தை எதிர்த்திருக்கிற ஆற்றல் வரும். இது எல்லாமே all these things are coming through the relationship of God. தேவனுடைய உறவுல தான் வருகிறது. அப்போ ஒரு போதகர் வந்து நீங்கள் தேவ உறவில் அதிகமாக வாழணும், தேவ ஐக்கியத்தில் வாழணும். ஏதோ ஜெபம் பண்ணால் போதாது, நீங்கள் கர்த்தரோடு பேசி பழகி ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிற ஆசைப்பட்டு கர்த்தருடைய வார்த்தைகளை பெறுவதில் வாஞ்சி செலுத்தி இந்த மாதிரி உறவுடன் வாழுங்கள். உங்களுக்கு ஆண்டவருக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது, ஒரு தொடர்பு இருக்குங்கிறது உங்கள் வாழ்க்கையில் உறுதிப்படணும். அதை அதிகமாக பிரசங்கம் பண்ணணும். அக்கினி இறங்குறது, வல்லமை இறங்குறது, அபிஷேகம் இறங்குறது, ஆவி இறங்குறது, இந்த மாதிரி எப்பவுமே இமோஷனலான காரியங்களை சொல்லிட்டு இருக்கிறது இல்ல. தேவ சமூகத்துல போதுமான நேரங்களை செலவிடுவதற்கு விசுவாசிகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எந்த ஒரு ஊழியத்தை செஞ்சாலும் மனிதன் தேவ உறவில் வாழ்வது சம்மந்தமான போதுமான கரிசனை செலுத்த அவனுக்கு போதிக்கணும். அவர் தான் நல்ல போதகர். அதை போதிக்காதபடிக்கு எப்போ பார்த்தாலும் வல்லமையை குறித்தும் அபிஷேகத்தை குறித்தும் ஆசீர்வாதத்தை குறித்தும் வாக்குத்தத்தத்தை குறித்தும் உபதேசத்தை குறித்துமே பேசிக்கொண்டிருந்தா அவர் நல்ல போதகர் அழைக்கப்படுவதற்கு தகுதியுடையவர் அல்ல. நல்ல போதகர் தேவ உறவை கணிசமான அளவுக்கு போதிக்கணும். ஏன்னா தேவ உறவு வழியாகத்தான் எல்லா விதமான தெய்வீக பண்புகளும் குணாதிசயங்களும் தெய்வீக ஆசலும் மனித வாழ்க்கையில வருகிறது. நான்காவது, நம்ம ஒரு பெற்றோர் இருக்கிறாங்க, பிள்ளைகளிடத்துல எவ்வளோ அன்பு வைத்தாலும் கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணும், சுட்டி காட்ட வேண்டிய இடத்துல சுட்டி காட்டணும், தவறென்று காண்கிற இடங்களை அவங்களுக்கு அறிவிக்கணும். அதுதான் உண்மையான ஒரு பேரண்ட்ஸுடைய கரிசனை. ஒரு அப்பா அம்மாவாக இருந்தால் அப்படி தான் பண்ணணும். எந்த ஒரு ஊழியக்காரரும் எனக்கு அன்பை பற்றி மட்டும்தான் பேச ஆண்டவர் அழைச்சிருக்கிறாரு, எனக்கு வந்து இரக்கத்தை பற்றி மட்டும்தான் பேச அழைச்சிருக்கிறாரு, எனக்கு ஆசீர்வாதத்தை பற்றி மட்டும்தான் பேச அழைச்சிருக்க அப்படி சொல்ல முடியாது. எந்த ஒரு ஊழியருக்கும் சரி தவறுகளை குறித்து நிதானித்து இது சரி இது தவறுன்னு சொல்லி கொடுக்குற பண்பு இருக்கணும். அப்போ கண்டித்து கடிந்து கொள்ளுகிற காரியங்களை செய்யணும். அதைத்தான் நம்ம ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அத்தியாயத்தினுடைய இரண்டாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது அங்கே என்ன பார்க்குறோம்? சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் ஜாக்கிரதையாய் திருவசனத்தை பிரசங்கம் பண்ணு, எல்லா நீடிய சாந்தத்தோடும் உபதேசத்தோடும் கண்டனம் பண்ணி கடிந்து கொண்டு புத்தி சொல்லு.
இது ஒரு வசனம் இல்லை, இது போன்ற ஏராளமான வசனங்கள் அப்போஸ்தலனாகிய பவுலுடைய நிருபங்களை நீங்கள் பார்க்க முடியும். அப்போது இன்றைக்கு அநேகர் ரொம்ப சாஃப்டாக பேசிட்டு போகிறது தான் ரொம்பவும் ஆவிக்குரிய இதில் ரொம்ப வல்லமையான ஊழியர்னு நினைக்கிறாங்க. இல்லை, அதாவது எந்த விசுவாசிகளுடைய தவறுகள் சுட்டி காட்டப்பட வேண்டும். சபைக்கு விசுவாசி வந்தாலும் சரி, கூட்டத்துக்கு விசுவாசி வந்தாலும் சரி, ஜெப கூட்டத்துக்கு வந்தாலும் சரி, அவர்கள் தங்களுடைய தவறுகளை, குறைவுகளை, தேவனுக்கு முன்பாக நிறைவில்லாமல் இருக்கிற காரியங்களை உணரவில்லை என்றால் ஆசீர்வாதம் தடைபடும். அதனால எங்கெங்க குறைபாடுகள் இருக்கிறதோ அதை அவர்கள் உணரும்படியாக அவர்களை வழிநடத்துறது அதுதான் ஆவியானவருடைய மிக முக்கியமான ஒரு பணி. அதைத்தான் நம்ம வந்து யோவான் பதினாறாம் அத்தியாயத்தினுடைய எட்டு வசனத்தில் வாசிக்கிறோம். ஆவியானவர் வந்து என்ன செய்வார்? பாவத்தை குறித்து, நியாய தீர்ப்பை குறித்து, உலகத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். தேவ ஆவியானவருடைய மிக முக்கியமான பணி என்னவென்றால் நம்முடைய உண்மை நிலைகளை நமக்கு காண்பிக்கிறார். அப்போ அது யார் வழியாக நடக்கும்? அது தேவ ஊழியக்காரர் வழியாக நடக்கும். அப்போ தவறுகள் சுட்டி காட்டப்படும். சத்தியத்து முரண்பாடான காரியங்களை பார்க்கும் பொழுது, தேவனுக்கு உகந்ததல்லாத காரியங்களை பார்க்கும் பொழுது, வேத வார்த்தைகள் எதிரான காரியங்களை பார்க்கும் பொழுது, ஒரு உபதேசகர், ஒரு போதகர், ஒரு சுவிசேஷகர், ஒரு pastor அதை குறித்து கண்டித்து பேசணும். நான் நான் வந்து பாசிட்டிவாக மட்டும்தான் பேசுவேன், நெகட்டிவாக பேசவே மாட்டேன், எந்த குறையும் சொல்ல மாட்டேன், யாரையும் கடிந்து கொள்ள மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்க உண்மையான நல்ல போதகர்னு சொல்லுவதற்கான தகுதியுடையவர்கள் அல்ல. குறைகளை சுட்டி காட்டணும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து செய்தார், போ யோவான் செய்தார், பேதுரு செய்தார், இன்னும் பவுல் செய்தார், எல்லாரும் செஞ்சிருக்கிறாங்க. பழைய ஏற்பாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா கண்டிக்கிற, கடிந்து கொள்கிற, சுட்டி காட்டுகிற, உணர்த்துகிற, எச்சரிக்கிற காரியங்கள் போதுமான அளவுக்கு வரும். அதனால நீங்கள் நல்ல போதகர் என்று சொல்லுகின்ற, வல்லமையான போதகர் என்று நம்புகிற, நீங்கள் பிரசங்கம் கேட்கிற எந்த ஒரு போதகரும் உங்கள் குறைகளை, தவறுகளை சுட்டி காட்டுகிறாரா? தவறான ஊழியங்களை குறித்து, தவறான போதனைகளை குறித்து, தவறான உபதேசங்களை குறித்து உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறாரா? அதை நீங்கள் கவனிக்கணும். வெறுமனே ஆண்டவர் நேசிக்கிறார், ஆண்டவர் அற்புதம் செய்கிறார், ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறார், அந்த மாதிரியே சொல்லிட்டு போனால் அது வெறும் சோப்பு கம்பெனி விளம்பரம் பண்ணுறது மாதிரி. உண்மையான ஆவிக்குரிய கரிசனை உடைய எவரும் போதுமான அளவு கண்டித்து உணர்த்த வேண்டும். அடுத்த அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேதாகமம் முழுவதும் குறிப்பாக புதிய ஏற்பாட்டில் உலகத்தை குறித்து கணிசமான காஷன், ஒரு எச்சரிக்கை, வார்னிங் கொடுக்கப்படுகிறது. கலாத்தியர் ஒன்று நான்கு வாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து இந்த பொல்லாத பிரபஞ்சத்திலிருந்து நம்ம மீட்கத்தான் வந்தார் அப்படின்னு பவுல் எழுதுகிறத நம்ம பார்க்கிறோம். அப்போ இது பொல்லாத பிரபஞ்சம், ஒரு ஈவில் வேர்ல்டில் வாழ்கிறோம். இந்த பொல்லாத உலகம் தவறான கலாச்சாரங்களை கொண்டு வருது, தவறான ஆசைகளை கொண்டு வருது, தவறான பழக்க வழக்கங்களை கொண்டு வருது, தவறான பொழுதுபோக்குகளை கொண்டு வருது, தவறான உறவுகளை கொண்டு வருது, தவறான வாழ்க்கை முறைகளை கொண்டு வருகிறது. அந்த மாதிரிப்பட்ட ஒரு மோசமான உலகத்தில் நம்ம வாழ்றதுனால இந்த உலகத்தில் நம்ம எப்படி வாழணுங்கிறத ஜனங்களுக்கு ஊழியர்கள் போதுமான அளவுக்கு சொல்லணும்.
அப்போ அந்த உலகம் அறிமுகப்படுத்துகிற உடைகளானாலும் சரி, உணவு முறைகளானாலும் சரி, உறவு முறைகளானாலும் சரி, பழக்க வழக்கங்களானாலும் சரி, இல்லை என்றால் பொழுதுபோக்கு முறைகளாலும் சரி, எதுவானாலும் அதில் இருக்கிற தீய தன்மைகளை ஜனங்களுக்கு சுட்டி காட்டணும். இது தவறான நாகரிகம், இது தவறான கலாச்சாரம், இது தவறான பழக்க வழக்கம், இது தவறான வாழ்க்கை முறை, இது தவறான தோற்றம் அப்படி சுட்டி காட்டணும். ஒன்று யோவான் ரெண்டு பதினைந்து வாசிக்கும் பொழுது யோவான் சொல்லுகிற பொழுது, உலகத்திலும் அதில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாதிருங்கள். இந்த மாதிரி அவர்கள் எல்லோரும் இந்த உலகத்தை குறித்து எச்சரிப்பு கொடுத்தாங்க. இன்றைக்கு பரிதாபகரமாக நிறைய போதகர்கள் அவர்களே உலகத்துக்கு மாதிரிகளாக இருக்கிறாங்க. உலகத்தை அவங்களே வந்து ரிஃப்ளெக்ட் பண்றாங்க. அவர்களிடத்துல முழு உலகத்தையும் பார்க்க முடிகிறது. உலகத்தை குறித்து போதுமான அளவிற்கு சுட்டி காட்டாத ஒரு ஊழியக்காரரை நல்ல போதகர் என்று சொல்வது தவறானது. அவர் வந்து உடைமுறைகளில் இருக்கிற குறைவுகள், அதாவது ஒரு உடைமுறை சரியா இல்லையா போதகர் சொல்லணும், ஒரு உறவு முறை சரியா இல்லையா போதகர் சொல்லணும், ஒரு நடைமுறை சரியா இல்லை போதகர் சொல்லணும். உலகம் கொண்டு வருகிற தவறான ஈவில் கல்ச்சர்ஸ், சிவிலைசேஷன், இது எல்லாத்தையும் உரிய விதமாக ஹைலைட் பண்ணி அதை பாயிண்ட் அவுட் பண்ணி விசுவாசிகளுக்கு சொல்லணும். அவர் தான் நல்ல போதகர். உலகத்தை குறித்து போதுமான கடிந்து கொள்ளுதலை, அதாவது எச்சரிக்கை கொடுக்காத ஒரு போதகர் நல்ல போதகர் கூற முடியாது. அடுத்ததாக பார்க்கும் பொழுது மிக முக்கியமான அடையாளம், நம்ம நிறைய அடையாளம் பார்த்துருக்கிறோம், எல்லாம் நான் சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன். ஆறாவது பார்க்கும் பொழுது நடைமுறை வாழ்க்கையில நாம் எப்படி கிறிஸ்தவ வாழ்க்கையை வெற்றியாக வாழ்கிறது அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம நிறைய பேசணும். ஏன்னா நிறைய போராட்டம் இருக்குது. பாவத்தை எதிர்த்து போராடணும், உலகத்தை எதிர்த்து போராடணும், பிசாசானவனை எதிர்த்து போராடணும், சுயத்தை எதிர்த்து போராடணும், வாழ்க்கையில் வருகிற பலவிதமான பிரச்சனைகளை எதிர்த்து போராடணும். இந்த மாதிரி நடைமுறை வாழ்க்கையில் நிறைய we have lot of struggles, lot of temptation, testings. இதில் ஊழியக்காரர் என்ன பண்ணணும்னா, எப்போ பார்த்தாலும் இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார், இயேசு உங்களை நேசிக்கிறார், நம்ம ஆராதிப்போம், வாங்க ஆடுவோம், பாடுவோம், குதிப்போம், கொண்டாட்டம், இந்த மாதிரி பண்ணிட்டு போகிறதில்ல. ப்ராக்டிக்கல் லைஃப்பில் அவங்கவுங்க எந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்க, ஃபேமிலியில் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்க, பிஸ்னஸில் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்க, வேலையில் என்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்க, சொசைட்டியில் என்னென்ன பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி வாழ்க்கையில் அவர்களை சந்திக்கிற சூழல் மத்தியில் ஆவிக்கேற்ற வழி நடத்தல வார்த்தையின் மூலமாக கொடுக்கணும். அவர் தான் நல்ல போதகர். எல்லாவற்றுக்கும் மேலாக ஏழாவது ஒரு அடையாளம் என்ன தெரியுமா? இதுவரைக்கும் அவர் போதிக்க வேண்டியதை பற்றி பார்த்தோம். இந்த ஏழாவது என்ன தெரியுமா? இது இப்ப இவர் வாயினால் போதிக்கல, இது இவருடைய வாழ்க்கை போதிக்கிறது. His life speaks, his life preaches. அதாவது ஒன்று, அதை தீத்து ஒன்றாம் அத்தியாயத்தினுடைய பதினாறாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே என்ன பார்க்கிறோம்னா, அவர்கள் தேவனை அறிந்திருக்கிறோம் என்று அறிக்கைப்படுகிறார். டீச்சிங் எல்லாம் தேவனை அறிந்தது மாதிரி இருக்குது, போதனை எல்லாம் ரொம்ப ஆண்டவர் க்ளோஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. கிரியைகளினால் என்ன செய்கிறார்கள்? மறுதலிக்கிறார்கள். ஒன்று யோவான் இரண்டாம் அத்தியாயத்தினுடைய நான்கு ஆறு வசனங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது அவரில் நிலைத்திருக்கிறேன்னு சொல்கிறோம், அவர் நடந்தபடி என்ன செய்யணும்? நடக்கணும், அவருடைய கட்டளை பின்பற்றணும். ஒரு ஊழியக்காரனுடைய வாழ்க்கை பேசணும்.
எப்படி பேசும்? அவன் ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்தா, சுபாவ ரீதியான செயல் செயல்பாடுகளில், பழக்க ரீதியான செயல்பாடுகளில், இன்னும் நடந்து கொள்கிற முறைகளில், ஒழுக்கங்களில், உண்மை சார்ந்த விஷயங்களில், பணம் சார்ந்த விஷயங்களில், பொருள் சார்ந்த விஷயங்களை, உறவு சார்ந்த விஷயங்களில், இப்படி எந்த ஒரு விஷயத்துலையும் அவனுடைய வாழ்க்கை முறை, லைஃப் ஸ்டைல் வந்து ஒரு எக்ஸாம்பிளரியாக இருக்க வேண்டும். அதில் ஒரு தனித்துவமுடையதாக இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய ஒன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும்போது அப்போஸ்தலன் பவுல் என்ன சொல்வார்? நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? என்னை பின்பற்ற வேண்டும். தீத்து ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் தீத்துக்கு என்ன சொல்றான்னா, நீ வந்து நிறைய காரியங்களை போதனை பண்ணு, அதே நேரத்தில் நீயே உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியா. விசுவாசியில ரொம்பவும் முக்கியமான ஒரு போதனை என்ன தெரியுமா? வாய் பேசுகிற போதனையில் வாழ்க்கை பேசணும். போதனைக்காக நம்ம பைபிளில் அங்கங்கே வசனங்களை சுட்டி காட்டி சூப்பராக பிரசங்கம் பண்ணிட்டு போடுவோம், பெரிய பெரிய உபதேசங்கள் எல்லாம் கொண்டு வரோம். லைஃப் ஸ்டைல் என்ன சொல்லுகிறது, சுபாவம் என்ன சொல்லுகிறது, இவருடைய நடைமுறை என்ன சொல்லுகிறது, இவர்களுக்கு ஆட்களோடு இருக்கிற உறவு முறை என்ன சொல்லுகிறது, பணம் பொருள் சம்பந்தமான விஷயத்தில் இவருடைய மனநிலை என்ன சொல்லுகிறது, வாழ்க்கை பேச வேண்டும், நாம் வாழுகிற விதம் பேச வேண்டும். இந்த மாதிரி ஏழு அடையாளங்களை உடையவர்கள் தான் நல்ல போதகர்கள். வெறுமனே வல்லமை, அக்கினி, அபிஷேகம், ஆசீர்வாதம், ஆராதனை, இல்லைன்னா எதையாவது ஒரு உபதேசத்தை பிடிச்சிக்கிட்டு இதுதான் அப்படிங்கிற மாதிரி நம்ம போகும் பொழுது நல்ல போதகருடைய அடையாளங்கள் மிஸ் ஆகுது. எனவே ஏற்கனவே நாம் பார்த்த அந்த ஏழு காரியங்களையும் நீங்கள் ஒரு நல்ல போதகரிடத்தில் எதிர்பாருங்கள். அந்த அடையாளங்களை உடையவராக இருந்தால்தான் அவர் நல்ல போதகர். அவர்தான் உங்களுக்கு நல்ல விதமான போதனை கொடுக்க முடியும், உங்களை நல்வழி நடத்த முடியும். இந்த அடையாளங்களை நீங்கள் கவனியுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.